வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான தமிழகத்தில் மதியம் 2 மணி அளவில் வெளியான பல்வேறு விதமான மிக முக்கியமான தலைப்பு செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். முதல் மிக முக்கியமான தலைப்பு செய்தி, தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள்ல பரவலான மழை பொழிவு இன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. சென்னைக்கு அடுத்த 3 நாட்கள் மழைக்கு சாதகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது, பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 கோடி வீடுகள், ஓகேங்களா, கட்ட நிதி உதவி வழங்கப்பட்டு இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு செய்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். மத்திய அமைச்சர் பதவிகளுக்கு போட்டா போட்டியை போட்டிக் கொள்ளும் என்டிஏ புதிய அரசு அப்படின்னே வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். என்டிஏ கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் என்டிஏ கவர்மெண்ட் தொடர்ந்து நீடிக்குமா அப்படின்றது தெரியல. அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2024 T20 உலக கோப்பை தொடரில் அதிக எதிர்பார்ப்பை கிளப்பியிருந்த இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான போட்டி நடைபெற்றது என்பது தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வெற்றியை பெற்றார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒடிஷாவின் தலைநகரம் புவனேஸ்வரில் நாளை, ஓகேங்களா, அதாவது 12ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி பிரம்மாண்ட சாலை பேரணியை நடத்தி அங்கிருந்து நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா பதவியேற்பு விழா மேடைக்கு பிரதமர் மோடி செல்வதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒடிஷா மாநிலத்துடைய முதலமைச்சராக அந்த மாநிலத்தில் 25 ஆண்டு காலம் ஆட்சி செய்த நவீன் பட்நாயக்கை அந்த மக்கள் தோற்கடிச்சிட்டாங்க. அதாவது படுதோல்வியெல்லாம் இல்லை, பட்டு ஒரு 15 தொகுதிகள் 10 தொகுதிகள் வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேடி பார்ட்டியை வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிச்சதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ எந்த அளவிற்கு ஒரு மிக முக்கியமான மனிதர், அவரையே தோற்கடித்திருக்கிறார்கள். அடுத்து மிக முக்கியமான அறிவிப்பு, பள்ளிகள் திறப்பு நடைபெற்றிருக்கிறது. பள்ளிகள் திறப்பு நடைபெற்று இருப்பதன் விளைவாக எந்த ஒரு சூழ்நிலையில தான் பள்ளிகள் திறப்பு அப்படின்றது விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் வந்து நடைபெற்றிருக்கிறது. அடுத்த வாரம் வந்து மீண்டும் 3 நாட்கள் விடுமுறை அப்படின்றது உங்க கூடுதலான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது கூடுதலான ஒரு மகிழ்ச்சி செய்தி அப்படின்னு கூட இதை வந்து சொல்றவங்க சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கேஸ் சிலிண்டர் விநியோகம் பற்றியும் அடுத்தடுத்த அறிவிப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றியும் நான் அடுத்தடுத்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.